இரண்டு புகைப்படங்களை ஒன்றிணைத்து வெளியிட்டிருக்கிறார்கள் ஒன்று ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி இந்த மாதம் ரெண்டாம் தேதி எடுக்கப்பட்ட சேட்டலைட்டினுடைய காட்சி அதாவது ஃபோர்டோ அணு நிலையத்தினுடைய காட்சி இரண்டாவதாக ஜூன் இருபத்தி ரெண்டு இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சி அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்பதாகவே ஈரான் இங்கே இருந்த விவகாரங்களை எல்லாம் வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க எனவே அமெரிக்காவை விட ஈரான் ஷார்ப்பாக இருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் ஃபோர்டோ அணுமின் நிலையத்தில் இருந்து நிறைய லாரிகள் இங்கே பயணிப்பதை இன்றைக்கு இந்த சேட்டலைட் இமேஜ் காட்டுகிறது இது ரெண்டு நாளைக்கு முன்பதாக எடுக்கப்பட்ட சேட்டலைட் இமேஜை தான் அல்ஜசீரா காட்டுறாங்க இதை தாண்டி இருக்கக்கூடிய விவகாரத்தை தான் இப்போ சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் சர்வதேச உலகத்திலே இன்றைக்கு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய நிகழ்வு ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த சண்டை முருகல் யுத்தம் தான் இருக்கிறது இன்றைய தினம் அதிகாலையிலேயே அமெரிக்க ராணுவம் இரானுடைய அணுசக்தி நிலையம் உள்ளிட்ட மூன்று இடங்களில் தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள் இந்த தாக்குதல்கள் மிக மிக வெற்றிகரமாக நடைபெற்றதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் உள்ள பூந்தாரு பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாரு அப்படி அடக்கிட்டாங்க ஈரான என்றெல்லாம் அது சொல்லி முடிக்க இயலாத அளவுக்கு அவர்கள் புகழ்ந்து தள்ளிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் அது அப்படியே எடுத்து இருக்கிறத இருக்கிற மாதிரி எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே தலையில் உள்வாங்கக்கூடிய கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அந்த ஊடகங்கள் எல்லாம் கூட ஈரானின் தலையை தலை நிமிர முடியாது ஈரானுடைய நிலைமை என்னாகும் என்றெல்லாம் போஸ்ட்டுகள் போடுகிற காட்சிகளையும் அதே நேரத்தில் வீடியோக்கள் நியூஸுகள் அடிக்கக்கூடிய காட்சிகளையும் பல தொலைக்காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது ஆனால் உண்மை அது அல்ல என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக சட்ட நேரத்துக்கு முன்பதாகவே தெரிந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும் சொன்னால் ஈரானுடைய அப்பாஸ் அராட்சி அவங்க மிக மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டார் எங்களுடைய அணு நிலையங்கள் மீதான தாக்குதல்களால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது குறிப்பாக போட்டோ மின் நிலையத்தின் மீதான உங்களுடைய தாக்குதல்களால் எங்களுக்கு எந்த இழப்புமே இல்லை என்பதை மிக மிக தைரியமாக மிக மிக தெளிவாக அவர்

முடியாது ஏன்னா அவங்ககிட்டே மனு ஆயுதம் இருக்குது எடுத்து சாத்தி விட்டு போய்கிட்டே இருப்பான்ங்கிறதுனால இரண்டாவது அதை விட பெரிய ஒரு நஷ்டம் அவர்களுக்கு இருக்கிறது என்னென்னா இந்த அரபு நாடுகளை இனிமேயும் மாங்காவாக்க முடியாது அவங்கள மடப்பயல்களாக்க முடியாது என்கிறது அதில் இருக்கக்கூடிய ரெண்டாவது விவகாரம் ஏன்னு சொன்னால் அரபு நாடுகளுக்கு உங்களுக்கு இஸ்ரேல்கிட்ட இருந்து இஸ்ரேலுக்கு எல்லா ஆயுதத்தையும் கொடுப்பாங்க இஸ்ரேலுக்கு அயண்டும் எல்லாத்தையும் கொடுப்பாங்க கொடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்ரேல் பக்கத்துல இருக்குது நீங்களாம் ஆயுத பலத்தை வளர்த்துக்கிறன்னு நாளைக்கு பின்னு ஏதாவது நான் உங்களுக்கு தேவையா இல்லையா என்று சொல்லி இஸ்ரேலை காட்டி காட்டியே அரபு நாடுகளுக்கு ஆயுத விற்பனையை செய்து கொண்டிருப்பார்கள் இதுதான் வளமையாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இந்த நிலையில தான் இப்பொழுது நடக்கக்கூடிய சமாச்சாரங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் அணு ஆயுத பலம் கொண்ட நாடாக ஈரான் மாறிவிட்டது என்று சொன்னால் இனிமேல் அவர்கள் அரபு நாடுகளுக்கு இஸ்ரேலை காட்டி காட்டி ஆயுத விற்பனை செய்ய முடியாது ஒன்று இரண்டாவது இந்த யுத்தத்துக்கு பிறகு எந்த அரபு நாட்டிடத்திலையும் போய் இந்த டோம் அதை இதெல்லாம் காட்டி காட்டி என்ன பண்ண முடியாதுன்னா மீண்டும் மீண்டும் அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியாது இந்த மாங்காய்கள் அதை நம்பி வாங்கினாங்கன்னா அது ரெண்டாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா அப்படி விற்க முடியாது என்று கேட்டால் இப்போ இப்போதான் அடித்து காட்டிட்டானே உன்னுடைய அயன்டோம் எல்லாம் ஒன்றுக்கு உதவாததுலேருந்து அடிச்சு காட்டிட்டான் அதனால் அதையும் செய்ய முடியாது மூன்றாவது விவகாரம் என்னென்னா அமெரிக்காவோடு இனி ஆயுத ஒப்பந்தங்கள் பண்ணுவதை விட அரபு நாடுகள் ஈரானோடு பண்ணுவதற்குத்தான் தலைப்படும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும் இப்படியான ஒரு சூழல் வந்துவிடக் கூடாது தான் உடனடியாக ஈரானுக்குள்ளே புகுந்து நான் தாக்குதல் நடத்துகிறேன் என்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது இந்த தாக்குதலுக்கு பிறகு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இதுதான் இங்கே நீங்கள் பார்க்கலாம் அல் ஜசீரா இரண்டு புகைப்படங்களை ஒன்றிணைத்து வெளியிட்டிருக்கிறார்கள் ஒன்று ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி இந்த மாதம் ரெண்டாம் தேதி எடுக்கப்பட்ட சேட்டலைட்டினுடைய காட்சி அதாவது ஃபோட்டோ அணு நிலையத்தினுடைய காட்சி இரண்டாவதாக ஜூன் இருபத்தி ரெண்டு இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சி இங்கே பாருங்க இதுதான் ஃபோட்டோ அந்த அணுமின் நிலையத்தினுடைய இன்றைய காட்சியாக இருக்குது இந்த இடத்துல இங்கே இருக்குது அணுமின் நிலையத்தினுடைய மெயின் இங்கே தான் அட்டாக் பண்ணியிருப்பாங்க என்று எல்லோரும் நினைப்போம் இங்கே அட்டாக் பண்ணல இங்கே தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஏன்னா இதான் என்ட்ரி சைட் ஒன்னை புரிஞ்சுக்கிறீங்க இது ஒரு பெரிய மலைப்பகுதி கல் மலை இதுக்குள்ளாக அட்டாக் பண்ணி அழிக்கிறதுங்கிறது அசாந்தியமானது அதனால் அவங்க அடித்தது ஃபெயில் இரண்டு ஆகிருக்குது எந்த அணுக்கசும் எந்த ஒரு கதிர்வீச்சும் கிடையாது எந்த ஒரு அணுக்கசும் கிடையாதுங்கிற செய்தியெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டால் இதுக்குள்ளே அடிக்காமல் இந்த ரெண்டு இடமும் வந்து என்ட்ரன்ஸ் இந்த என்ட்ரன்ஸ் மேல தான் அவங்க இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க இப்ப இது ஜூன் இருபத்தி ரெண்டு தானே அப்படியே நீங்க ஜூன் ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி நிலைமை இருக்குதுங்கிறத பாருங்க ஜூன் ரெண்டாம் தேதி இதே இடம் எப்படி இருந்ததுன்னா இப்படி இருந்தது இப்படி இருந்த இந்த ரெண்டு இடத்துல தான் இன்றைக்கு அட்டாக் பண்ணிருக்கிறாங்க எந்த ஒரு ஈரானுக்கு இல்லை இதை தாண்டி ஏன் இல்லைங்கிறதுக்கான ரெண்டு காரணம் ஒன்று அவர்களுடைய குண்டுகள் அறுபது மீட்டரை தாண்டி போகாது எண்பது மீட்டர் ஆழத்தில் ஈரான் அந்த யுரேனியத்தை செறிவுட்டப்பட்ட வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது இரண்டாவது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு புகைப்படத்தில் அல் ஜசீரா என்ன சொல்றாங்க அல் ஜசிரா மட்டும் அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் என்ன ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்பதாகவே ஈரான் இங்க இருந்த விவகாரங்களை எல்லாம் வேறு இடத்துக்கு மாத்திட்டாங்க எனவே அமெரிக்காவை விட ஈரான் ஷார்ப்பாக இருக்கிறாங்க ஏன் புரிஞ்சுக்கிறோம் கேட்டா அமெரிக்கா என்ன வீக் டைம் இருக்குது ஈரானுக்கு சொல்லிக்கொண்டிருந்தாங்க அந்த டூ வீக்கை ஈரான் எப்படி அனுமானிச்சிருக்காங்க டூ டேஸ்ன்னு அனுமானிச்சிருக்கிறாங்க நம்ம டூ வீக்னு நினச்சிக்கிட்டு இருப்போம்ல டூ டேஸுக்குள்ளே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரெண்டு நாட்களுக்கு முன்பதாகவே ஃபோர்டோ அணுமின் நிலையத்தில் இருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அவங்க வேறு இடங்களுக்கு மாற்றுகிற காட்சிகளும் சேட்டலைட்டில் பதிவாகி இருப்பதை அல் ஜசீரா வெளிப்படுத்தி இருக்கிறது இந்த இமேஜ் நீங்க பாருங்க இது ஜூன் ரெண்டாம் தேதி இது ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைய நாளுக்குரிய இமேஜை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டிஸ்ட்ரோய் பண்ணப்பட்டிருக்கிற காட்சியை நீங்க பார்க்கலாம்

கூடிய விவகாரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம் இந்த இமேஜில் நீங்கள் பார்க்க முடியும் இதில் மிக தெளிவாக இந்த இமேஜ் சேட்டலைட் இமேஜில் நீங்கள் பாருங்கள் ஃபோர்ஜோ அணுமின் நிலையத்திலிருந்து நிறைய லாரிகள் இங்கே பயணிப்பதை இன்றைக்கு இந்த சேட்டலைட் இமேஜ் காட்டுகிறது இது ரெண்டு நாளைக்கு முன்பதாக எடுக்கப்பட்ட சேட்டலைட் இமேஜை தான் அல்ஜசீரா காட்டுறாங்க இதில் நிறைய லாரிகளில் ஏதோ ஒரு வகையான பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதை காட்டுகிற சேட்டலைட் இமேஜ் எனவே தான் இதை அல்ஜசீராவும் டைம்ஸும் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா இங்க இருந்த போ அணுமின் நிலையத்தில் இருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஏதோ ஒரு வகையில் இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவோ அல்லது அதற்கு முன்பதாகவோ அங்கிருந்து வேறு இடங்களுக்கு கொண்டு போய் விட்டார்கள் எனவே அதை எங்க கொண்டு போனாங்க எங்க சேமிச்சு வச்சிருக்காங்க தெரியல அப்படி இருக்கும்போது முதல் விவகாரம் இன்றைக்கு அடித்த தாக்குதல் அவர்களுடைய அந்த அணு தயாரிக்கிற செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகவே இல்லை அந்த தாக்குதல் அட்டாக் ஆகவே இல்லை அப்படியே அட்டாக் ஆனாலும் அங்கே எதுவுமே இல்லை எல்லாத்தையும் வேற இடத்துக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க அதனால தான் இந்த நிமிடம் வரைக்கும் எந்த விதமான கதிர்வீச்சுகளும் இல்லை இந்த நிமிடம் வரைக்கும் இல்லைங்க போன வெள்ளிக்கிழமை அதாவது முதலாவது இந்த ஒன்பது நாளைக்கு முன்பதாக தாக்குதல் ஆரம்பித்தாங்கல்ல தாக்குதல் ஆரம்பித்தது பலமுறை பல முறை இஸ்வஹானில் தபரீஸில் ஃபோர்டோல எல்லாம் தாக்குதல்களை இஸ்ரேலே நடத்திட்டான் எந்த ஒரு கதிர்வீச்சும் இதுவரைக்கும் இல்லைன்னு சொன்னால் இதையெல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து தயார் நிலையில் தேவையான இடங்களுக்கு அதையெல்லாம் மூவ் பண்ணிட்டாங்க என்பது மிகத் தெளிவாக தெரிகிறது எனவே இந்த எங்களை விட்டால் அறிவாளி இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு தண்ணிய காடல பச்சை தண்ணிய காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஈரான்ங்கிறது துல்லியமாக தெரிகிறது ஏனா அவர்களுடைய இந்த தொழில்நுட்ப அறிவு என்பது அமெரிக்கர்களை மிஞ்சி அறிவாக இருக்கிறது என்பதை நம்ம வரலாற்றில் பார்த்தோம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்னு பாரசீகர்களுடைய தொழில்நுட்ப அறிவு சம்பந்தமாக போடுவோம்னு சொல்லியிருந்தோம் அது நேரம் தான் பிரச்சனையாக இருக்குது நிறைய இந்த வீடியோக்கள் தான் போட்டுக்கொட்டிருக்கோம் இருந்தாலும் ஒரு முக்கியமான எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட வீடியோங்கிறதுனால அதையும் நம்ம இன்றைக்கோ நாளைக்கோ இன்ஷா அல்லாஹ் வெளியிட்டுருவோம் அதுல உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய அறிவு ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு தண்ணி காட்டி இருக்கிறது இரான் என்கிற செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும் அல் ஜசீராவில் இந்த புகைப்படங்கள் இருக்கிறது நம்முடைய டெலிகிராம் சேனல்லையும் இந்த புகைப்படங்களை நம்ம பதிவேற்றி விடுவோம் இப்படி இருக்கிற நேரத்தில் ஃபோட்டோ அணுமின் நிலையத்தில் தாக்குதலுக்குள்ளான பகுதிகளை நாங்கள் முழுவதுமாக கிளியர் பண்ணிட்டோம் அங்கே வந்து நிவாரணப் பணிகள் முடிந்து விட்டது சில பேர் காயம் உண்டாகி இருக்கிறது அவர்களை நாங்கள் மருத்துவமனைக்கு சேர்த்துட்டோம் அந்த இப்போ கிளியராக இருக்குது பழைய மாதிரியே இயங்குகிறது என்று சொல்லி

தாக்குதலும் அழிக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு நீங்க எத்தனை குண்டை போட்டாலும் எங்களுடைய அந்த அணு செறிவூட்டலை நீங்கள் தடுக்க முடியாது என்று மிக தைரியமாக மிக துல்லியமாக சொல்லி இருக்கிறார்கள் இந்த பிராந்தியத்தினுடைய அமெரிக்காவினுடைய பேஸுகள் இருக்கிறது அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு இல்லை அமெரிக்காவினுடைய பலவீனம் என்று சொன்னா நாங்கள் அடிச்சா நாங்கள் அமெரிக்காவுக்கு வந்து அடிக்க தெரியல உங்க பேஸுக்கு நாங்க அடித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி இருக்கைஆர்ஜி ஐஆர்ஜிசி சொல்லி இருப்பது மட்டுமில்லாமல் எங்களை தாக்குவதற்காக வந்த விமானங்கள் எங்கிருந்து என்பது எங்களுக்கு தெரியும் அந்த இடங்களை நூறு சதவீதம் கண்காணிப்புல வச்சுக்கிட்டு இருக்கிறோம் குறுகிய காலத்துக்குள்ள அதுக்குரிய பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்றைக்கு ஐஆர்ஜிசி சி மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரம் இரானுடைய ஆபரேஷன் இப்ப நடந்துகிட்டு இருக்குது இதனுடைய செய்தி தொடர்பாளர் இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் நாங்கள் எங்களுடைய ஏவுகணை திறன்களை இன்னும் முழுமையாக பயன்படுத்தவே இல்லை கொஞ்சமா பயன்படுத்தினதுக்கே அமெரிக்கா வரைக்கும் கூட்டி வந்தீர்களடா இன்னும் நாங்க அதுக்குள்ள போகவே இல்லையடா அட்டாக் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கவே இல்லையாடா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் ஜியோனிச அமைப்போடு மோதலில் முதல் தடவையாக நாங்கள் ஹைபர் ஷெஹான் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறோம் இன்றைக்கி அவங்க பயன்படுத்தினது இஸ்ரேல் மேலே ஹைபர் ஷெஹான் நீங்கள் யோசிச்சு பாருங்க அவருடைய எவ்வளோ பெரிய தொழில்நுட்ப திறமை என்று சொல்லி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போயிட்டு முதல் நாள் அவர்கள் ஹஜ்ஜி சுலைமான் காசிம் சுலைமானி பேரில் இருக்கக்கூடிய ஹஜ்ஜி சுலைமான் என்கிற சூப்பர் சோனிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்கள் இரண்டாவது நாள் அவர்கள் ஃபத்தாஹான் ஃபத்தாஹு டூ வகையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தினாங்க இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஆயிரத்துல்லா அலு ஹாமணி என்று சொல்லுவாங்க ரெண்டையும் பிரிஞ்சு சொல்றதா இருந்தால் ஃபத்தாஹுவான் ஃபத்தாஹு டூ என்று சொல்லுவாங்க நேற்றைய தினம் அவர்கள் நடத்திய தாக்கல் சிஜ்ஜீல் என்கிற ஏவுகணை தாக்குதல் சிஜிலுடைய அகோரம் எப்படிங்கிறதை நம்ம தனியாக சொல்லிட்டோம் இன்றைக்கு அவங்க நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலுடைய ஏவுகனுடைய பெயர் ஹைபர் கைபர் ஹைபர் ஷெஹான் ஹைபர் எங்கிற ஒரு யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் நமக்கு தெரியும் ஹைபர் கணவாய்களில் நடந்தது அந்த ஹைபருடைய பேரில் ஹைபர் ஷெஹஹான் ஜஹான் என்கிற பேரில் ஒரு ஏவுகணையை தயாரித்து இருக்கிறார்கள் இது இருபதாவது அலையில் அதைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் முதல் தடவையாக ஹைபர் ஷெஹான் மல்டி வார் பலிஸ்டிக் ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இது தவிர இன்னும் நிறைய இருக்குது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று வீதமாக உங்களுக்கு வரும் நீங்கள் ரொம்ப அதிகமான ஷாக்குகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஐஆர்ஜிசி அறிவித்திருக்கிறது உலகத்துக்கே ஷாக் தானையாக சந்திக்கிட்டு இருக்கிறீங்க யாருக்கு ஷாக்கில் இருக்கிறீங்க ஈரான் எல்லாருமே அப்படி தானே நினச்சிருந்தாங்க அதில் சும்மா வெத்து வாயில சவடால் விடுவாங்க கொஞ்சம் பேர் அவன் அப்படி தான் சொல்லுவான் முனாஃபிக்குகள் அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அடித்ததுக்கு பிறகு அதெல்லாம் பேசிக்கிட்டு தான் அடிக்கிறாங்க இப்போ கூட இன்றைக்கி கூட என்னென்னா அமெரிக்கா ஆல்ரெடி ஈரானுக்கு சொல்லிட்டானாம் இன்னைக்கு நான் உனக்கு அடிப்பும் பார்த்துக்க எல்லாத்தையும் ஓரமாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டான் அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஃபோர்டோ அணு மின் நிலையத்தில் ஃபோர்டோ அணு நிலையத்தில் இருந்து எல்லாத்தையும் ஓரமாக்கி வச்சுருந்தாங்களா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா நாங்கள் அஞ்சு பேரை கொல்ல போகிறோம் சாகிறதுக்கு ரெடியாக இருந்துக்கிறேங்க என்று சொல்லிக்கிட்டு தான் ஈரானுடைய அஞ்சு தளபதிகளை கொண்டாங்களா கொஞ்சம் கூட விவசாய இல்லையா சரி அவன் இஸ்ரேல ஆதரிக்க கூடிய தான் அப்படி பேசுகிறார்கள் என்றால் இரானை எதிர்க்கணும்ங்கிறதுக்காக வேண்டிய இப்படி கொள்கையா இங்க பிரச்சனை அவன் அவங்க கொள்கை இருப்பான் அந்த கொள்கையை நம்ம ஏற்றுக்கறலங்கிறது உலகத்துக்கே தெரியும் அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் இன்னும் இந்த வக்கரத்தை கொட்டணும் ஏன்னால் அது அவர்களுடைய வெற்றியை சகிக்க முடியலை இப்படி இப்படி ஜெயிச்சுக்கிட்டு வர்றானே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற சவுதி அரேபியாவில் அப்படியே டொனால்ட் ட்ரம்புக்கு பின்னாடியே போய்கிட்ருக்கிறானே அப்போ என்ன பண்ணுறது அதாவது இதுவனுக்கு எதிராக நிற்போம் அதாவது இஸ்ரே என்ன இல்லைன்னா இஸ்ரேல் ஜெயித்தாலும் பரவாயில்லை ஈரான் ஜெயிச்சிடக்கூடாது எங்கே போய் இதை திருத்துறது நம்ம இந்த நோய்க்கெல்லாம் மருந்து கிடையாது பாப்பா எங்கள்கிட்ட அதுக்கு மருந்து வந்து அல்லாது தான் தரணும் இந்த மனநோய்க்கு மருந்து கிடையாது அது அவர்களாக திருந்த இல்லைன்னா முடியாது அதையும் புரிந்து கொள்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு இதுவரைக்கும் ஐம்பத்தி மூன்று ஜியோனிஸ்ட்டுகளை தட்டி தூக்கி இருக்கிறது ஈரான் இன்றைக்கு காலையிலையும் ஒருத்தனை தூக்கில் போட்டாங்க உங்களுக்கு தெரியும் பதினேழு பேரை இதுவரைக்கும் கைமாக பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கு ஐம்பது மூணு பேரை தனியாக கைது பண்ணுறாங்க இதில் எத்தனை பேர் போறாங்கன்னு தெரியல அவ்வளவு எல்லாரையும் பல விரிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க எவனையாவது ஒருத்தனையாவது இஸ்ரேலுக்குள்ள கைது பண்ணி நம்ம சொல்லி இஸ்ரேல்காரன் சொல்லி பாக்குறீங்களா ஒருத்தனையும் இஸ்ரேலுக்குள்ளே கைது பண்ணலை ஈரானுக்குள்ள இஸ்ரேல் காரங்களை மொசாதுடைய ஆதரவாளர்களை தொடர்ந்து கைது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய ரெண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நம்முடைய டெலிகிராம் வாட்ஸ்அப் சேனல்களையும் இணைந்து கொள்ளுங்கள் தொடர்ந்தும் உண்மை செய்திகளை மாத்திரம் தெரிந்து கொள்வோமாக மக்களுக்கு மத்தியிலே உண்மை செய்திகளை மாத்திரம் கொண்டு போய் சேர்ப்போமாக வல்ல ரஹ்மான் ரஹமான அனைவரையும் மிகச்சிறந்த பணிகளில் ஒன்றிணைப்பானாக வாங்கிறது அவ்வான அஹ்ஹி ரபில்